மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான I P எல்லில் பல சாதனைகள் படைக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் துடுப்பாட்ட வீரர்களின் சாதனைகள் சம்பந்தமாக உங்களுடைய இன்றைய தினத்தில் ஒரு தகவலோடு வந்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்தியாவின் சிறந்த துடுப்பாட்டர், உலகின் சிறந்த துடுப்பாட்டர் கிங் கோலி என அழைக்கப்படும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் முக்கியமான வீரரான நட்சத்திர வீரரான விராட்கோலி பதினைந்து போட்டிகளில் மொத்தமாக பங்கேற்று பதினைந்து இன்னிங்ஸுகளில் நூற்று பதிமூன்று ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்று ஒரு சதம் ஐந்து அரை சதங்கள் அடங்கலாக அறுபத்தி ஒன்று தசம் ஏழு ஐந்து சராசரியுடன் எழுநூற்று நாற்பத்து ஒரு ஓட்டத்தோடு யாரும் எட்டி பிடிக்காத அளவில் முதலாம் இடத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு அடுத்தபடியாக சென்னை சூப்பர் கிங்கின் சிறப்பான துடுப்பாட்ட வீரர், தற்போதைய அணித்தலைவராக இருக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று பதினான்கு இன்னிங்ஸுகளில் நூற்று எட்டு ஓட்டங்களை அதிகப்படியாக ஆட்டம் இழக்காது பெற்று ஒரு சதம் ஐ நான்கு அரை சதங்கள் அடங்கலாக ஐநூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்களோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய சராசரியானது ஐம்பத்து மூன்றாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயலின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இளம் வீரராகவும் வளர்ந்து வந்து வருகின்ற ரியான் பராக் பதினாறு போட்டிகளில் பதினான்கு இன்னிங்ஸுகளில் எண்பத்து நான்கு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்று ஆட்டம் இழக்காது இருந்து ஐம்பது ஓட்டங்கள் நான்கு அடங்கலாக ஐம்பத்தி இரண்டு தசம் ஒன்பது என்ற சராசரியோடு மொத்தமாக ஐநூற்று எழுபத்து மூன்று ஓட்டங்களை இந்த போட்டித் தொடரிலே பெற்றிருக்கிறார். அவரே இந்த மூன்றாம் இலக்கத்தில் இருக்கின்றார். நாலாம் இடத்தில் இருக்கிறார் டிராவிட் அட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அந்த அணிக்கு சிறப்பான ஒரு பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார் அதிரடி ஆட்ட நாயகனான டிராவிஸ் ஹெட் பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று பதினான்கு இன்னிங்ஸுகளில் நூற்று இரண்டு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்று ஒரு சதம் நான்கு அரை சதங்கள் அடங்கலாக நாற்பத்தி மூன்று தசம் ஆறு ஒன்று என்ற சராசரியோடு ஐநூற்று அறுபத்து ஏழு ஓட்டங்களை இந்த போட்டித் தொடரிலே மொத்தமாக பெற்றிருக்கிறார். அத்தோடு ராஜஸ்தான் ராயல் அணி சார்பாக இந்த போட்டித் தொடரில் சிறப்பாக செயற்பட்டு அரையிறுதிப் போட்டி வரை இந்த போட்டிக்கு சிறப்பான ஒரு பங்களிப்பை வழங்கி ராஜஸ்தான் ராயலை அழைத்து வந்த சஞ்சு சாம்சன் பதினாறு போட்டிகளில் பங்கேற்று பதினைந்து இன்னிங்ஸுகளில் எண்பத்து ஆறு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்று ஐந்து அரை சதங்களாக நாற்பத்து எட்டு தசம் இரண்டு ஏழு சராசரியுடன் ஐநூற்று முப்பத்தொரு ஓட்டங்கள் மொத்தமாக இந்த போட்டித் தொடரில் பெற்றிருக்கிறார். இந்த போட்டித் தொடரிலே அதிகப்படியாக ஓட்டங்கள் பெற்ற வரிசையில் குஜராத் டைட்டன் சார்பாக தமிழக வீரர் சாய் சுதர்சன் பன்னிரண்டு போட்டிகளில் பங்கேற்று பதினெண்டு இன்னிங்ஸுகளில் நூற்று மூன்று ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்று ஒரு சதம் இரண்டு அரை சதங்கள் அடங்கலாக நாற்பத்து ஏழு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் ஐநூற்று இருபத்து ஏழு ஓட்டங்கள் இந்த போட்டித் தொடரிலே பெற்றிருக்கிறார். ஒரு சிறந்த வளர்ந்து வரும் இடது கை துடுப்பாட்ட வீரராகவும் இந்த போட்டித் தொடரிலே இரண்டாவது முறையாக ஐபிஎல்லில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாய் சுதர்சன் ஏழாம் இடத்தில். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை பொறுத்தவரையில் அணியின் தலைவர் கே எல் ராகுல் மொத்தமாக பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று பதினான்கு இன்னிங்ஸ்களில் அதிகப்படியாக எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஐ நான்கு அரை சதங்கள் அடங்கலாக முப்பத்தேழு தசம் ஒன்று நான்கு என்ற சராசரியுடன் ஐநூற்று இருபது ஓட்டங்கள் இந்த போட்டித் தொடரிலே மொத்தமாக பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக எட்டாம் இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியின் ஒரு சிறப்பான ஒரு நடுவரிசை துடுப்பாட்ட வீரர் நிக்கலாஸ் பூரான் பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று பதினான்கு போட்டிகளில் பதினான்கு இன்னிங்ஸுகளில் எழுபத்து ஐந்து ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்று மூன்று அரைச்சதங்கள் அடங்கலாக சராசரியாக அறுபத்தி ரெண்டு தசம் முப்பத்து ஏழு என்ற ஓட்ட எண்ணிக்கையோடு மொத்தமாக இந்த போட்டித் தொடரில் நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியின் மத்திய வருஷ வீரர் நிக்கலாஸ் பூரான். ஒன்பதாம் இடத்தில் சகலத்துறை ஆட்டக்காரராக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக சிறந்த பங்களிப்பை வழங்கி கொண்ட சுனில் நரேன் பதினான்கு போட்டிகள் பங்கேற்று பதிமூன்று இன்னிங்ஸுகளில் அதிகப்படியாக நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு சதம் மூன்று அரை சதங்கள் அடங்கலாக முப்பத்தேழு தசம் சைபர் ஏழு என்ற சராசரியுடன் நானூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றிருந்த போட்டித் தொடரிலே ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டிராவிஸ் ரோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அதிரடி காட்டி வரும் இளம் இந்திய வீரர் அபிஷேக் சர்மா பதினைந்து போட்டிகள் பங்கேற்று பதினைந்து இன்னிங்ஸுகளில் எழுபத்து ஐந்து அதிகப்படியாக ஆட்டம் இழக்காமல் பெற்று மூன்று சதங்களாக முப்பத்தி நான்கு தசம் நான்கு இரண்டு என்ற சராசரியுடன் நானூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை மொத்தமாக பெற்று இந்த போட்டித் தொடரிலே பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே இவர்கள் தான் முதல் பத்து இடங்களை அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீரர்கள். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.